வணக்கம். திருப்பள்ளி எழுச்சியினுடைய பத்தாவது பாடல். மாணிக்கவாசகர் மிக புதுமையான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். பொதுவாகவே பிறப்பு வேணாம், போதுமடா இந்த பூ பூலோக வாழ்க்கை தாங்க முடியல தொல்லை, சோதனை மேல் சோதனை, போதுமடா சாமி, அப்பா பிறப்பே வேணாம்ப்பா, எல்லாரும் அலறோம் ஒரு காலகட்டத்தில். ஆனால் மாணிக்கவாசகர் புதுசாக ஒன்று சொல்றார். புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்ற வாரென்று நோக்கி திருப்பெருந்துறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் அலறவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்தமை கருணையும் நீயும் அவனியில் புகுந்தெம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இந்த பூமியில பிறக்கணும்னு யார் யார் ஆசைப்படுறா? இந்த பூமியில இன்னும் பிறக்காம போனது அவமானம் நினைக்கிறாங்க. யாரு? பெருமாள். அலறவன் யாரு? பிரம்மா. ஏன்? சிவபெருமான் போஷிக்கிற, சிவபெருமான் பாதுகாக்கிற பூமி இந்த பூமி. அப்ப அந்த பூமியில நம்ம பிறக்க பிறப்பெடுக்கணுமா வேண்டாமா? சிவபெருமானுடைய கருணையை அனுபவிக்கணுமா வேண்டாமா? வேணும்ல. அதனால புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே, லேட் பண்ணிட்டு இருக்கிறோம், சீக்கிரம் போய் பிறக்கணும்னு திருமாலும் பிரம்மாவும் ஆசைப்படுகிறார்கள். ஏன்? இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்ற வாரென்று நோக்கி திருப்பெருந்துறைவாய் திருமாலாம் அவன் வெறுப்பெய்தவும் அலறவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய் கருணையும் நீயும் அவனியில் புகுந்தம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. அதாவது இதுல மாணிக்கவாசகர் சொல்லுகிற புதுமையான கருத்து என்னன்னா, பிறப்பு வேண்டும், மானிட பிறப்பு வேண்டும். முதல்லயே குனித்த புருவமும் கோவை செவ்வாயுங்கிற பாட்டு இருக்கு. அந்த பாட்டினோட கடைசி வரி என்ன? மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. எதுக்காக? சிவபெருமானுடைய அழகான வடிவம் எல்லாமே சிவன் அல்லவா? சாக்கியர் சிவன் மேல கல்லெறிஞ்சார், அது பூவா மாறி போய் உழுந்துச்சு. அப்படி எல்லாம் சிவன் தானே. இந்த பூமியிலே ஏற்படுகிற துன்பங்கள், வலிகள், வேதனைகள் எல்லாமே ஒரு வகையில பார்த்தா சிவன் தானே என்று நினைக்கிறார்கள். ஆகவே சிவனுடைய கருணையை, பிரியத்தை அதிலே உணர்கிறார்கள். அப்படிதானே சிவபக்தர்கள் பாருங்க, எப்படி ஒரு பிரச்சனையை அணுகுவாங்கிறதுக்கும் மற்றவங்க ஒரு பிரச்சனையை எப்படி அணுகுவாங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு விபத்து நடந்துருது சிவபக்தருக்கு, நடக்காதா? நடக்குது. கை விரல் நசுங்கிடுதுன்னு வச்சுக்குவோம். அவர் என்ன நினைப்பார்? நல்ல வேலை கை உடையிலையே, நசுங்கி தானே போச்சு, மருத்துவர் தையல் போட்டு தப்பிக்க வச்சிருவார். இப்படி நினைக்கிறது ஒரு பார்வை. ஐயையோ நான் சிவபக்தன் ஆச்சே, கை விரல் நசுங்கிருச்சே, ஒண்ணுமில்லாம போயிருக்கலாமே, ஏன் சிவன் என்ன காப்பாத்தல? இது ஒரு பார்வை. எது ஆரோக்கியமான பார்வை அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். நாங்க என்ன நினைக்கிறோம்? இதோட போச்சே, கைவிரல் நசுங்கினதோட போச்சே, வேற ஏதாவது ஆயிருந்தா கையே போகிற மாதிரி கால் போகிற மாதிரி ஆயிருந்தா அப்படின்னு நினைக்கிறோம். ஆகவே சிவனுடைய கருணையை நாம் உணர்வது நாம் பார்க்கிற பார்வையில் தான் இருக்கு. ஆமாம், எறும்பு போய் சொல்லிச்சான் சிவன் கிட்ட, என் உடம்பு சிறுசா இருக்குது, எல்லாம் மிதிச்சுடுறாங்க, எனக்கு பெருசான உடம்பு வேணும்னுச்சான். உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு எறும்பை ஓரமாக இருக்க சொல்லிட்டாரு சாமி. கொஞ்ச நேரம் கழிச்சு நாய் வந்துச்சான், ஏன் உடம்பு பெருசாக இருக்குது, எவ்வளவுதான் வேகமாக ஓடுனாலும் குறி பார்த்து கல் அடிச்சா கல்லில் அடிச்சா தப்பிக்க முடியல, உடம்புல என் உடம்புல கல்லடி பட்டுருது, தாங்க முடியல அப்படின்னு, அதனால என்ன எனக்கு சின்னதாக உடம்பு வேணும்னுச்சான் நாய். சிவபெருமான் எறும்பை திரும்பி பார்த்தாராம். அப்பதான் எறும்புக்கு புரிஞ்சுதான், அது அதுக்கு தேவையானதுக்கான நியாயம் இருந்தாலும் என்ன கிடைச்சிருக்கோ அதுல ஒரு வசதி இருக்கு, பிரயோஜனம் இருக்கு. ஆகவே மெய்க்கருணை உடையவன் சிவன். பிரியம் காட்டுகிறான், இரக்கம் காட்டுகிறான். ஒரு அம்மா மாதிரி, அப்பா மாதிரி, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தன் அல்லவா என்று ஒரு பாட்டை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? நந்தனார்னு ஒரு பழைய படம் இருக்கு சார். அது பகாசுரன்ல மதிப்பிற்குரிய இயக்குனர் செல்வராகவன் பாட்டு பாடுவார். அது அந்த பாட்டு தான் ஏற்கனவே வந்திருக்கிறது நந்தனார் அப்படிங்கிற படத்துல. நந்தனார் தாழ்ந்த ஜாதிக்காரர், அவரை ஒரு பெரிய ஜாதிக்காரர், உயர்ந்த ஜாதிக்காரர், பக்தி உடையவர், சிவபக்தி உடையவர் திட்டுவார். நந்தனாரும் சிவபக்தி உடையவன். அப்புறம் சிவன் நந்தனாருக்கு தான் அருளுவர். அப்போ அந்த பெரிய ஜாதிக்காரர் வந்து இவர் காலில் உழுவர், பா சிவபெருமானுடைய முழு கருணை உனக்கு தான் இருக்குது, என்னை மன்னிச்சிருன்னு சொல்லுவார். நந்தன் சிதம்பரத்தில் நடந்தது. ஆகவே சிவபெருமானுடைய கருணை இந்த பூமியிலே இருக்கிறது. சார் பார்த்தா அப்படி தெரியலையே, செய்தித்தாள்களை பார்த்தா அப்படி தெரியலையே. காத்திருக்க வேண்டும். காத்திருப்பு எல்லா இடத்திலும் காத்திருக்க வேண்டும். சார் எங்கள் செல்போனில் நெட்டு ஃபாஸ்ட்டாக கிடைக்கும் சார். சரி, போட்ட உடனே கிடைச்சிருமா? அதுக்குன்னு ஒரு ரெண்டு செகண்டாவது ஆகுது இல்லை, ஒரு செகண்டாவது ஆகுது இல்லை, ஒரு அதுக்கும் கீழே நேனோ செகண்டாவது ஆகுது இல்லை. நேனோன்னா சின்னதுன்னு அர்த்தம். மதிப்பிற்குரிய டாட்டா அவர்கள் ஒரு கார் அறிமுகப்படுத்தினார் அல்லவா, நேனோ. நேனோன்னா சின்னது, ஆமாம், நுட்பமானது. ஆகவே அந்த மாதிரி நீதி நியாயம் கொஞ்சம் காத்திருக்க வேண்டும். சிவபெருமான் செய்வார், நியாயத்தை தருவார், கெட்டவர்களுக்கு தண்டனையை தருவார், நமக்கு நீதி வழங்குவார் என்கிற நம்பிக்கை இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மெய்க்கருணை உடையவன் சிவன். எப்ப யாருக்கு எங்க எதை தரணும் அவருக்கு தெரியும். வேண்டுவது அனைத்தும் அறிவோய் நீ, வேண்டத்தக்கது நீ. உனக்கு ஒரு மனுஷனுக்கு என்ன வேணும் என்ன வேணாம், எதை தரணும் எதை தரக்கூடாது சிவனுக்கு தெரியும். நமக்கு தான் தெரியல. நம்ம என்ன நினைக்கிறோம், எனக்கு அது வேணும் இது வேணும் இது வேணும் எல்லாம் நினைக்கிறோம். ஆமாம், அப்படி சிவபெருமானால் செய்ய முடியாதல்லவா? ஏனென்றால் மனித பிறவிக்கென்று லிமிட்டேஷன்ஸ் இருக்கு, நியதிகள் இருக்கு. வெற்றி செயலுக்குண்டு விதியின் நியமம் என்று கற்று தெளிந்த பின்னும் கிளியே கவலைப்படலாகுமோ? சில நேரங்களில் கெட்டது ஜெயிக்கிறது, நல்லது தோற்கிறது. ஆனால் அது தற்காலிகமானது. அப்புறம் திரும்பவும் நல்லது ஜெயிக்கும். அதுக்கு சிவபெருமானுடைய மெய் கருணை இந்த பூமியிலே விளங்குகிறது.
அதுக்காக திருமால் ஆசைப்படுறார் பிறக்கிறதுக்கு. அதுதான் தசாவதாரம். பத்து அவதாரம் எடுத்தார் இல்லையா பெருமாள். மாணிக்கவாசகர் என்ன சொல்றார்? அது பெருமாளினுடைய ஆசை, இந்த பூமியில பிறக்கணும்னு ஆசை. என்ன, சிவபெருமானுடைய பூமி இந்த பூமி, சிவபெருமான் தான் இந்த பூமியோட ராஜா. அதை மாணிக்கவாசகர் சிவ பிரியமுள்ளவர் சொல்றார். ஆழ்வார்கள் வேற மாதிரி சொல்லுவாங்க. அதை பத்தி ஒன்றும் இல்லை. மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், வாமன அவதாரம், நரசிம்ம அவதாரம், பரசுராம அவதாரம், ராமாவதாரம், பலா பலராம அவதாரம், கண்ணவதாரம், கல்கி அவதாரம்னு பத்து அவதாரம் இருக்கு. இந்த அவதாரம் எல்லாமே சிவனுடைய பூமியான இந்த உலகத்தில், இந்த புவனத்தில் பிறக்கணுங்கிற பெருமாளினுடைய ஆசை என்று மாணிக்கவாசகர் சொல்றார். பிரம்மா ஆசைப்படுறார். பெரும் பெரும் கல்விமான்கள் எல்லாம் அன்னை சரஸ்வதியினுடைய அருள் பெற்றவர்கள். சரஸ்வதி யாரு? பிரம்மாவினுடைய நாயகி தேவி. பிரம்மாவும் சரஸ்வதியும் அருள் செய்தால்தான் ஒன்றை படைக்க முடியும். படைப்பு கடவுள் யாரு? பிரம்மா. படைப்பு கிரையவன், பண்ணவர் நாயகன், மனத்திலே ஒளியை தருகிறவன். மனதினில் உண்மை உண்டாயின் வாக்கினில் ஒளி உண்டாகும். எனவே அப்படிப்பட்ட பிரம்மா பூமியிலே பிறக்கணும்னு ஆசைப்படுறார். அப்படி பெரும் பெரும் கல்விமான்கள் எல்லாம் பிரம்மாவினுடைய அம்சமுடையவர்கள், கருணை உடையவர்கள். ஆகவே இந்த சிவன் ராஜாங்கம் செய்கிற, ஆட்சி செய்கிற இந்த பூமியில் பெருமாள் பிறந்திருக்கிறார், பிறக்க ஆசைப்பட்டார், பிறந்தார், பிறக்கிறார். பிரம்மா ஆசைப்பட்டார், பிறந்தார், பிறக்கிறார். எனவே இந்த பூமியிலே நாமும் பிறப்பெய்துவோம், பிறப்பு எய்தியிருக்கிறோம், நல்ல முறையாக வாழ்ந்துவிட்டு போவோம். சிவனுடைய கருணையை பெறுவதற்கு நியாயமும் தர்மமும் அறமும் நம்மிடமே இருக்குமேயானால் துன்பங்கள் வரும், ஆனால் அவை தற்காலிகமானவை. நிம்மதி வரும், ஆனால் அது நிரந்தரமானது. நம்பி நாராயணன் பெரும் ஏவுகணை ராக்கெட் விஞ்ஞானி, அவரே வீண் பழியில் சிக்கவில்லையா? தேச துரோக பழியை நாம் சுமத்தவில்லையா? பிறகு நாமே அதை அவருடைய பெருமையை உணர்ந்து அந்த பழியிலிருந்து விடுபட்டு அவருக்கு விருது கொடுக்கவில்லையா? இப்படி சில நேரங்களிலே நிகழும். ஆனாலும் நம்பிக்கை இழக்காமல் எப்படி நம்பி நாராயணன் கடுமையாக போராடி தன்னுடைய தூய்மையை இறைவனுடைய கருணையோடு நிரூபித்தாரோ, நாராயணனை நம்புகிறவர் அவர். நம்பி நாராயணன் பேரே திருக்கச்சி நம்பின்னு கேள்விப்பட்டிருக்கோம். நம்பி நாராயணன் நிரூபித்தார். சிவன் என்ன, நாராயணன் என்ன, ஹரி ஹரன் எல்லாமே ஒன்றுதான். அதைத்தானே சங்கர நாராயணன் என்று சங்கரன் கோயிலிலே காட்சி அளிக்கிறார் இறைவன். எனவே இந்த மாணிக்கவாசகருடைய திருப்பள்ளி எழுச்சியை படித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.